பாருங்கள், கடவுளின் வாக்கியத்தின் மூலம் எல்லா இருப்புகளின் ஆரம்பமே நிகழ்கிறது. இருள் நிறைந்த வெற்றிடத்தின் மத்தியில் ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது. அப்பொழுது கடவுள் கூறினார்,
இப்பொழுது வானம் உருவாக வேண்டும். அது நீரின்றி நீரை பிரிக்கப்பட வேண்டும்.
அந்த வாக்கியம் முடிந்ததோடு கடவுளின் வல்லமை செயல்படுகிறது. வானம் தோன்றுகிறது. மேலே நீர், கீழே நீர் இரண்டு பகுதிகளாக பிரிகின்றன. அந்த வானத்தை கடவுள் உருவாக்கினார். நீரின் மத்தியில் வெவ்வேறு பரிமாணங்களை உருவாக்கி ஒழுங்கு ஏற்படுத்தினார். இந்த வானத்திற்கு கடவுள் ஒரு பெயர் வைத்தார், விண்ணுலகம். அவ்வாறே அது ஆயிற்று. மாலை வந்தது, காலை வந்தது, இரண்டாம் நாள் நிறைவடைந்தது. இறைவனின் படைப்பில் இன்னொரு அத்தியாயம் முடிவடைந்தது.